எனக்கு ரொம்பவே பிடிச்ச உருளைக்கிழங்கு poorimasala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை, அதுக்கப்புறம் இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய இதில் நான் எப்படி செய்வேன் அப்படின்றத காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்டார்டிங் ஃபுல் எண்ட் வரைக்கும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு கடாயில் பாத்திரத்தை வச்சுட்டு அது கூடயே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, கடலப்பருப்பு, சோம்பு, இது 3 இன்க்ரீடியன்ட் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு, கடலைப்பருப்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா வந்து அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவக்க வேகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி சேர்த்துக்குவோம். குட்டி குட்டியாக சாப் பண்ணி இஞ்சி இல்லைன்னா பூண்டு சேர்த்துக்கலாம். சில பேர் இஞ்சி தான் சேர்த்துக்குவாங்க. எனக்கு பூண்டு சேர்த்துட்டா ரொம்ப பிடிக்குன்றதுனால பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு பூண்டு சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த நம்ம இதில் சேர்த்துற உருளைக்கிழங்கு வந்து கேஸ் தானே, ஸோ அது வந்து நம்ம பூண்டு சேர்த்தும் போது அது வந்து கம்மியாகும். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் லைட்டாக கீறிக்கிறேன். உங்கள் வீட்டில் காரம் சாப்பிடுவாங்க அப்படின்னா 2ஆக கீறிக்கோங்க. ஸோ கீரி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா பல்லாரி வெங்காயத்தை சன்ன சன்னமாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட குட்டி பல்லாரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு தக்காளியில் விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த தோலை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா விதையெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பு இறங்குற மாதிரி இருக்கும், அதனால தான். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா வெங்காயம் வந்து நல்லா வேகணும். ஏன்னா இதில் வந்து மசாலான்றதே வெங்காயமும் நம்ம சேர்த்துக்க போதே உருளைக்கிழங்கு தான். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குல கொஞ்சமாக வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையான உருளைக்கிழங்கு இருக்கோ அந்த உருளைக்கிழங்குல உப்பு போட்டு ஒரு 2 to 3 whistle எடுத்து மசிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெந்துருச்சு. இது கூடயே வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்க, காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒன்று பச்சை மிளகா ஒரு 3-4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன கலர் சேஞ்ச் ஆயிரும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா சிம்பிள் ஸ்டெப்பு தான். கடல மாவு ஊற்றணும். ஸோ 1 ஸ்பூன் டு 2 ஸ்பூன் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு கடல மாவு ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். சில பேர் பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்குவாங்க, நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு சேர்த்துனா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நான் கடலை மாவு வந்து சேர்த்துருக்கேன். அண்ட் அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வெந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு அதுக்கப்புறம் கடலை மாவை கரைச்சி ஊற்றுவாங்க. பட் நான் அப்படி பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டே வந்து கடலை மாவை நல்லா கரைச்சி ஊற்றிட்டு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்து அதிலே ஊற்றிட்டு தண்ணி லைட்டாக அது வந்து சூடாகி கொதி வராத ஸ்டேஜில் வந்து உருளைக்கிழங்கு நான் போட்டுருவேன். உருளைக்கிழங்கு போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டணும். விட்டுட்டு அந்த நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம் அப்படின்னு கடலை மாவு சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கும்போதே ஆஃப் பண்ணிடுங்க. அது வந்து இறுகிக்கும். ஓகேங்களா? நல்லா இறுக விட்டிங்க அப்படின்னா கேக்கு மாதிரி ஆயிரும். இது வந்து ஒரு முக்கியமான டிப்ஸு. ஸோ இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதனால எனக்கு ஓரளவுக்கு மீடியமாக இருந்தால் போதும், அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும். நீங்கள் வந்து தோசை இட்லிக்கெலாம் வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாட்ட வச்சுக்கோங்க. அதுதான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு கூட கொஞ்சம் கெட்டியாக நல்லாயிருக்கும். பட் இட்லிக்கு வந்து கண்டிப்பாக தண்ணியாட்ட வச்சுக்கோங்க, அதுதான் நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலந்துட்டு எல்லாத்தையும் வந்து அந்த பர்ஃபெக்ஷன் பாருங்களேன், சூப்பராக வந்திருக்குல்ல. ஸோ இப்போ நான் வேக வச்சு உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிக்கிறதில்ல. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு அங்கங்கே முழுசாக இருந்தால் தான் பிடிக்கும். ரொம்ப கரைஞ்ச மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்காது. ஏதோ வந்து கடலை மாவு மட்டுமே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அண்ட் அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணிக்கோங்க, காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ கூட ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். அண்ட் அதேமாதிரி ரொம்ப கேஸ் பிடிக்கும், எனக்கு உருளைக்கிழங்கு சொன்னாலே கேஸ் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாமே பறந்து போயிடும். ஸோ வந்து நான் வந்து இப்படி தான் செய்வேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டைல் இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்னா நல்லா பபிள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. எதுக்கு அப்படின்னா தோசை, சப்பாத்திக்கு, இட்லிக்கெலாம். பட் நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி தான் செய்ய போகிறேன் அப்படின்றதுனால சப்பாத்திக்கு வந்து எனக்கு வந்து இது இந்த மாதிரி இருந்தால் பிடிக்காது, தண்ணியாக இருந்தால் பிடிக்காது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்றதுனால. ஸோ கெட்டியாக வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு சப்பாத்தி கூட வச்சு. ஸோ இப்படி தான் இது வந்து செய்யணும். பிகினர்ஸ் யாருக்காவது கண்டிப்பாக இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எத்தனையோ வீடியோ யூடியூப்பில் இருக்குது. பட் ஆனால் நம்மளோட கடமைக்கு வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஆட் பண்ணிவிட்டேன். என்னோடய டேஸ்ட் யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் யாராவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்குமே ரொம்ப வந்து என்த்துவாக இருக்கும்.